இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் வேப்பூர் அரசு மருத்துவமனையில் கள்ளசாராயம் எதிராக போராடிய உயிர் நீத்த கடலூர் மாவட்ட தியாகி குமார் ஆனந்தன் அவர்களின் இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கத்தின் சார்பில் வேண்டாம் போதை வேண்டும் வேலை என்ற முழக்கத்தை முன்வைத்து இன்று வேப்பூர் அரசு மருத்துவமனையில் மாணவர் இயக்கத்தின் சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது. இம்முகாமை வட்டார தலைவர் அசோக்குமார் தலைமை தாங்கினார். வட்ட செயலாளர் கனகராஜன் வரவேற்புரை நிகழ்த்தினார். திட்டக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் மோகன் இரத்த தான முகாமை துவக்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக டிஒஎஃப்ஐ இரத்த தான கழகம் மாநில துணைத் தலைவர் மருத்துவர் அசோக்குமார், வேப்பூர் அரசு மருத்துவமனையின் தலைமை மருத்துவர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.